அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் அல் ஃபுர்கானில் மஜீத், இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. மேலும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சற்றும் பிசுறாமல் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து தொடர்ந்து சஹாப சஹாபிகளுடைய வரலாற்று சுருக்கங்களை பார்த்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிற சஹாபியோடைய பெயர் முஆத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று அழைக்கப்படக்கூடிய அப்துல் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு வரலாற்று சுருக்கத்தை பார்ப்போம். இவர்களுடைய தந்தை பெயர் அவுஃப், இவங்களுடைய தாயார் பெயர் என்ன அப்படின்னா சஃபியா இவங்களுடைய தாயார் பெயர். இவங்க ஒவ்வொரு சஹாபிக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். இப்போ அப் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து சித்திக் உண்மையானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுத்துக்கிட்டோம்னா இல்மின் கடல்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு சஹாபி எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கும். அப்துல் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எடுத்துக்கிட்டோம்னா இவங்களோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா இவங்க செய்த செஞ்ச வணிகம் தான். இவர்கள் வந்து வணிகத்துடைய முன்மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சஹாபியாக இருக்கிறாங்க. இவங்க இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்திலேயே இவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுவாங்க. இவங்க வந்து எப்படின்னா இஸ்லாம் அப்போ தான் வந்து தொடங்கியிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பகிரங்கமாக வெளிப்படுத்தாமல் இஸ்லாத்தை வந்து பகிரங்கமாக பரப்பாமல் சொந்தத்துலேயும் குடும்பத்தில் இருக்கவங்களோட இருக்க இருக்கவங்களுக்கும் அவங்களுடைய உற்ற நண்பர்களுக்கும் இஸ்லாத்தை பரப்பிட்டு இருப்பாங்க. அப்படி நான்காவதாக வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த மாதிரி நான் வந்து அல்லாஹால அனுப்பப்பட்ட தூதர் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோடனே அப்போ தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வந்து இஸ்லாத்தை இப்படி மறை மறைமுகமாக பரப்பக்கூடாது, வெளிப்படையாக பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வலோடு இருந்தாங்க. ஆனால் அவங்களால பரப்ப முடியாத அந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ காஃபிர்களுடைய அந்த தாக்கங்கள் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்க வந்து ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து ஒரு பெரிய வணிக வணிகராக இருந்தாங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்களா, வெளிநாடுகளுக்கு போய் வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும். அதனால் என்ன பண்ணாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் வந்து ஒரு நட்பு உறவு இருந்துச்சு. அவங்களாம் ரெண்டு பேரும் வந்து ஒரு உற்ற நண்பர்களாக இருந்தாங்க. அதனால் ரசூல்லா என்ன, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்துல் ரஹ்மான் அவுஃப் அவங்களுக்கு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை எத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலைமை எப்படின்னா வந்து அவ் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து வணிகத்துக்காக வேண்டி நான் வெளிநாடுகளுக்கு போயிட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஆறு மாதம் கழிச்சு இந்த மாதிரி தான் வருவாங்க. அப்படி வந்தாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த மா நான் போனேன்ல அந்த சமயத்துலலாம் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா கேட்பாங்க. அப்படி இப்போ கடைசியாக போயிட்டு வந்த அந்த வணிகத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட போயிட்டு கேட்பாங்க, இப்போ நான் போயிட்டு வந்த சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இந்த மாதிரி முகமது இப்னு அப்துல் அப்துல்லா இருக்காங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து இறை தூதர், அல்லாஹ் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறை தூதர், அவங்க வந்து இஸ்லாம்ன்ற ஒரு புதுசாக ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்காங்க, நான் அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேன், நீனும் ஏற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க் இஸ்லாத்தை பற்றின எல்லா முழு விவரத்தையும் வந்து அவங்ககிட்ட சொல்கிறாங்க. அந்த இஸ்லாத்துடைய இதெல்லாம் உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்ட அப் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்கன்னா, வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சி இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க வந்து ஆரம்ப கட்டத்திலேயே இஸ்லாத்தை இஸ்லாம் இவங்க ஏற்று ஒரு ஒரு சில இஸ்லாம் வந்து ஒரு சில வாரங்கள் தான் இருக்கும், அப்போவே வந்து இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. இவங்க வந்து கிபி அறுநூற்றி பத்துலேயே வந்து இஸ்லாத்தை ஏற்றுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து இவங்க இவங்களுடைய பேர் வந்து அப்துல் அம்ர் அப்படின்னு இருந்துச்சு. அதாவது அம்ரின் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு வந்து இந்த பேர் மாற்றமானது. ஏன்னா வந்து எல்லாருமே அல்லாஹுக்கு மட்டும்தான் அடிமை அப்படின்னு இருக்கையில இவன் அம்ருடைய அடிமை அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதுனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வந்து இவங்களுக்கு வந்து அப்துல் ரஹ்மான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம எல்லா பக்கத்துலேயுமே எந்த இடத்துக்கு ஒரு தெருவுக்கு எடுத்துக்கிட்டோம்னாலே அந்த இடத்துல அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் எங்கே பார்த்தாலும் ஒரே அப்துல் ரஹ்மானுங்கிற பேர் இருக்குது. ஆனால் இந்த அப்துல் ரஹ்மானுங்கிற பேர் வந்து முதல் முதல்ல இவங்களுக்கு தான் வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து இந்த அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறது, இது வந்து அல்லாஹ்வுடைய பேர்கள் தானே. இந்த பேர்கள்லாம் வந்து இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த இந்த மாதிரி பேர்கள் எதுவுமே கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க, வேறு எந்த ஒரு பேரையுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருந்த அந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு ப நாலாவது நாலாவதாக இறங்கப்பட்ட ஃபாத்தியா சூறால தான் வந்து அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹுக்கான பேர்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சஹாபாக்கள் எல்லாருமே வந்து அல்லாஹ் வந்து ரஹ்மான் ரஹீம் அப்படின்லாம் வந்து அழைக்க ஆரம்பித்தாங்க. அப்படிலாம் எல்லா சஹாபாக்களுக்கும் இதெல்லாம் தெரிய வர்றதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அல்லாஹ்க்கு இப்படி ஒரு பேர் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு முன்னாடியே இந்த வகையெல்லாம் இறங்குறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்துல் அம்ர் அப்படிங்கிற அவங்க பேரை வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரஹ்மானின் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பேர் வைப்பாங்க.
அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு இவங்களுக்கு, அவங்களுக்கு பேர்லேயே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இவ-, அ-, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து பிடித்த பேரில் வந்து இரண்டாவது பேர் இது பேர். இந்த பேர் ஃபஸ்ட்டு பேர் என்ன அப்படின்னா வந்து ஆ, அப்துல்லா அப்படிங்கிற பேர். இந்த அப்துல்லாங்கிற பேரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காண்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஏன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேரை வந்து அப்போ வந்து இஸ்லாத்துக்கு மாற்றமான பேராக இருக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து அந்த பேரை மாற்றிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவ்ஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் வந்து ரெண்டாவதாக பேரை மாற்றுவாங்க. இதுக்காக ரசூலுல்லாஹ் வந்து அதிகமாக வேறு யாருக்கும் பேரை மாற்றுறது கிடையாது. இவங்களுக்கு தான் ரசூலுல்லாஹ் வந்து பேரை மாற்றிருப்பாங்க. அப் அப்புறம் வந்து அதனால வந்து இதனாலேயே இவங்களுடைய பேர் வந்து ரொம்ப முக்கியத்துவமான பேராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க இஸ்லாத்தை ஏற்ற அந்த ஆரம்ப கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்லேயே என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்லாத்தை பகிரங்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பரப்புகிறாங்க. அப்படி பரப்பும் போது வந்து மக்கத்து காஃபியர்கள் வந்து ஒரு பெரிய சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய துன்பங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்கள அடிக்கிறது, மண்ணில் புதைச்சி வச்சு கஷ்டப்படுத்துன்னு சொல்லிட்டு எல்லா முஸ்லீம்களையும், ஏழைகளாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களையும், அடிமைகள் எல்லாரையுமே, பணக்காரன் எ-, எதுவுமே பார்க்குறது கிடையாது, எல்லாரையுமே போட்டு ரொம்ப துன்புறு துன் துன்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்து சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, நாங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு வேறு இடத்துக்கு போயிடுறோம், அஹ் இந்த நாட்டை விட்டு வேறு எங்கிட்டாவது போயிடுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கும்போது அப்போ வஹி வரல. கொஞ்ச நாட்கள் கழிச்சதுக்கப்புறம் வந்து வஹி வருது. இந்த மாதிரி, அஹ், நீங்க வந்து இந்த உலகம் வந்து விசாலமானது, உங்க இறைவனுக்காக வேண்டி நீங்க எந்த இடத்துக்கு வேணாலும் நீங்க போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வஹி வந்ததுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து அனுமதிக்கிறாங்க. அப்படி தான் வந்து என்ன பண்றாங்கன்னா இஸ்லாத்துடைய முதல் முதலான ஒரு ஹிஜ்ரத்து, ஹிஜ்ரத் அப்படிங்கிற அந்த, அஹ், தன் நாடை விட்டு வேறு நாட்டுக்கு போகக்கூடிய அந்த பயணத்தை வந்து முதல் முதல்ல வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்க அவங்களும், அஹ், அஹ், முஸ்அப் அப்படிங்கிற அந்த சஹாபி ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல மொத்தம் மொத்தம் வந்து பன்னிரெண்டு ஆண்களும் நான்கு பெண்கள், மொத்தம் பதினாறு பேர் இருக்கிறாங்க. அந்த பதினாறு பேர் கொண்ட அந்த குழு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அஹ், ம-, ம-, அந்த மக்கா நகரத்தை விட்டு, அவங்கள துன்புறுத்தக்கூடிய அந்த நகரத்தை விட்டு அந்த பன்னிரெண்டு கொண்-, பேர் கொண்ட அந்த குழு என்ன பண்றாங்க அப்படின்னா அபிசீனியாவை நோக்கி போறாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய கடிதம் ஒண்ணு எழுதுறாங்க. இந்த மாதிரி வந்து நாங்க வந்து இந்த மாதிரி மக்கால இருக்கிறோம், எங்களை வந்து துன்புறுத்துறாங்க, நாங்க எங்க நாட்டை விட்டுட்டு இந்த நாட்டுக்கு வரோம், எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீஃபாக எழுதுறாங்க, நல்லா பெருசா எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு கடைசியா அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க அப்படின்னா இஸ்லாத்துடைய இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கம் இருக்குது, இந்த மார்க்கத்துக்கு நீங்க எல்லாம் வந்துருங்க, ஆஹ் ஒரு இறை கொள்கையை வந்து ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துலயும் வந்து, ஆஹ் இஸ்லாத்தை ஏத்தி வைக்கிறாங்க அந்த கடிதத்திலேயே. அவங்களும் போயிட்டு அந்த கடிதத்தை வந்து அந்த நாட்டுல அபிசீனியா நாட்டுல கொடுக்குறாங்க. அந்த நாட்டுல இருக்க அந்த நாட்டுல வந்து அவ்வளோ தொல்லைகள் எதுவுமே இல்லை. அவங்கள வந்து அடைக்கலம் கொடுக்குறாங்க அந்த நாட்டுல. அப்போ வந்து அந்த நாட்டுல அடைக்கலம் போகும்போது தஞ்சம் புகுந்து அந்த நாட்டிலேயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கூட்டம். அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா இன்னொரு ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் அபிசீனியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு பேர் அப்படியே கூட்டம் கூட்டமா வந்து அபிசீனியாவுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி நாட்கள் அபிசீனியாலே கழிய ஆரம்பிக்குது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நேரத்தில் ரசூல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கால இருந்துக்கிட்டே நிறைய பேருக்கு வந்து இஸ்லாத்தை எத்தி வச்சுட்டே இருப்பாங்க. யாரும் வந்து காஃபிர்களை வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் பொய், இவன் வந்து முகமது அப்படிங்கிற வந்து ஒரு சூனியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா மேலே ரொம்ப குற்றச்சாட்டுகள், பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஹஜ்ஜுக்காக வேண்டி அந்த நேரத்துலேயும் ஹஜ்ஜுகள் செய்வாங்க. அப்போ வந்து அந்த ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜு செய்கிறதுக்காக வேண்டி வர வெளிநாட்டுகள்லேருந்து வரக்கூடியவங்களை சந்தித்து சந்தித்து ரசூல்லா போயிட்டு இஸ்லாத்தை எத்தி வைப்பாங்க. இந்த மாதிரி நான் வந்து இறைவன், நான் அல்லாஹ்கிட்டேருந்து வந்த ஒரு தூதர், இந்த மாதிரி இஸ்லாம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை எத்தி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இஸ்லாத்தை பற்றி சொல்லி குர்ஆனுடைய வசனங்கள்லாம் ஓதி காட்டி எத்தி வச்சுட்டே இருப்பாங்க. அப்படி எங்கெல்லாம் போயிட்டு ரசூல்லா எத்தி வைக்கிறாங்களோ அந்த இடத்துக்குலாம் அந்த ம மக்கத்து காஃபிர்கள்லாம் போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவன் சொல்கிறதெல்லாம் பொய், இவன் ஒரு சூனியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கத்தை ஏற்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை தெரிஞ்சு ரசூல்லா என்ன பண்ணாங்கன்னா, இவங்க யாருக்குமே தெரியாமல் என்ன பண்ணாங்கன்னா, இந்த இந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவுக்கு வராங்கல்ல, அந்த வழி மதினா டு மக்காவுக்கு வர வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பேர், ஒரு இடத்துடைய பேர் வந்து அகபா அப்படிங்கிற அந்த இடம். அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, வர வழியில் வந்து அந்த இடத்துல தங்கியிருந்து தங்கியிருந்துட்டு வருவாங்க. ரொம்ப தூரம் பயணம் செய்கிறதுனால தங்கியிருந்து தங்கியிருந்து வருவாங்க. அப்படி தங்கியிருக்க தெரிஞ்சுக்கிற ரசூலா என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து பெரிய மலைப்பகுதி, அந்த இடத்துலாம் போக ரொம்ப கஷ்டமான இடம். அந்த இடத்துக்கு ரசூல்லா போயிட்டு அங்கேருந்து ஒரு ஆறு பேர்த்து சந்திக்கிறாங்க. அவங்க வந்து மக் ம மதினாலேருந்து மக்காவுக்கு வர ஹஜ்ஜி செய்கிறதுக்காண்டி வரக்கூடியவங்க. அந்த ஆறு பேர்த்த சந்தி சந்தித்து இந்த மாதிரி இஸ்லாம்ங்கிற மார்க்கத்தை பற்றி ஃபுல்லாக எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, குர்ஆனை பற்றி ஓதி காட்டுறாங்க. அவங்களாம் அந்த ஆறு பேர் முன்னாடியே வந்து இறை தூதர் அப்படிங்கிறவங்களாம் அறிஞ்சவங்களா இருந்தாங்க. இறை தூதர்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்களா இருந்தனால அவங்க உடனே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதில் அஞ்சு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மதீனாவுக்கு போயிடுவாங்க. அப்புறம் இஸ்லாத்தை பகிரங்கமாக மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதே அந்த அகபாங்கிற இடத்துக்கு வந்து ரசூல்லா போவாங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த அஞ்சு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அஞ்சு பேரும் இல்லாமல் இன்னொரு ஏழு பேரும் மொத்தம் பன்னிரெண்டு பேர் வந்திருப்பாங்க. அந்த பன்னிரெண்டு பேர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுருவாங்க. அந்த அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா, அபிசீனியாவுக்கு போயிருந்தாங்கல்ல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க கூட வந்து முஸ்அப் அப்படிங்கிற அந்த ஒரு சஹாபி போயிருப்பாங்க. அந்த சஹாபி வந்து மக்காவுக்கு வந்திருப்பாங்க. ரசூல்லா வந்து அந்த சஹாபியை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மதீனா அந்த பன்னிரெண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இஸ்லாத்தை பற்றின எல்லா விஷயங்களையுமே சொல்லிக் கொடுக்குறதுக்காண்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே மதீனாவுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. மதீனாவில் போயிட்டு ஒரு பெரிய ஒரு பாடசாலையை ஒன்று நிறுவி அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாத்தை நிறைய பேருக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அதிகமான நபர்கள் மதீனாவில் இருக்கவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்குருவாங்க. ஏற்றுக்கிட்டதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாத்தை பற்றி எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து ரசூல்லா பற்றி சொல்லி எல்லாத்தையும் சொல்லி முஸ்லீம்களுக்கான ஒரு இடமா வந்து மதீனா மாறிக்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ வந்து இன்னும் ஹிஜ்ரத் செய்யலை, மதீனாவுக்கு வந்து ஹிஜ்ரத் செய்யாமல் இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து அபிசீனியாவுக்கு போனாங்கல்ல அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கெல்லாம், அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மக்கால வந்து நிலைமை மாறிடுச்சு, எல்லாருமே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவல் கிடச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, அபிசீனியாவிலேருந்து மக்காவுக்கு திருப்பி வந்துடுவாங்க. அந்த அப்போ அந்த மக்கால பார்த்தா ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ரசூல்லா என்ன பண்ணுவாங்கன்னா ஹிஜ்ரத்துக்கு போயிடுவாங்க. யாருக்குமே தெரியாமல் ஹிஜ்ரத்துக்கு போயிட்டு மதீனாவோட நி நிலைமைகள்லாம் பார்த்துட்டு முஸ்லீம்கள் எல்லாருமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் தெரியாமல் அப்படியே வந்து மதி மக்காலேருந்து மதீனாவுக்கு வந்துடுவாங்க.
அப்படி அந்த மதீனாவுக்கு வந்து மதீனாவுக்கு வந்த உடனே ஆரம்பமாக ரசூல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய செல்வந்தர். அவங்க அவங்க மக்கால வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பங்களா, அவங்களுடைய சொத்துக்கள்லேருந்து பயங்கரமாக அதிகமான சொத்துக்கள் கொண்டு மதீனா மக்கால வாழ்ந்தவங்க. அவங்க அவங்க சொத்து எல்லாத்தையுமே விட்டு விட்டு எல்லா சஹாபிகளுமே எல்லா அவங்க கிட்ட இருக்கிற எல்லா மனைவி மக்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரசூல்லா சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காண்டி மதீனா மக்காவை விட்டு மதீனாக்குள்ளே வந்துட்டாங்க. இப்படி மதீனாவுக்கு வந்த உடனே ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா, மதீனாவில் வந்து ஒரு பள்ளியை கட்டணும், அல்லாஹ்வை வந்து வணங்குறதுக்காக வேண்டி ஒரு பள்ளி மஸ்ஜித் ஒன்று கட்டணும், ஒரு பள்ளிவாசல் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி பெரிய பெரிய பள்ளியாக வந்து கட்டுறாங்க. அந்த அப்போ மதி மதீனாவாசிகள் எல்லாமே சேர்ந்து அவங்களுடைய செல்வத்தை வச்சு கட்டுறாங்க. அப்போ வந்து ரசூல்லா வந்து அந்த பள்ளி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு பெரிய பிரச்சாரம் ஒன்று செய்கிறாங்க. இந்த மாதிரி இஸ்லாத்தை பற்றின நிறைய விஷயங்களை சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறாங்க, நீங்கள் மதி மதீனாவாசிகள் எல்லாருமே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, மக்காவாசிகள் எல்லாத்தையுமே வந்து உங்களுடைய சகோதரராக ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து கொண்டுட்டு வராங்க ரசூல்லா. கொண்டு வந்தோன்னே எல்லா மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா சஹாபிகளும் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. எல்லாருமே போட்டி போட ஆரம்பிச்சுறாங்க, இவர் வந்து எனக்கு சகோ சகோதரராக வரட்டும், இவர் சகோதரராக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மதீனாவில் வந்து இவங்க வந்து ஒரு அந்தஸ்தில் இருந்திருப்பாங்கல்ல, அதே அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த சஹாபிகள் ம மக்காவில் உள்ள சஹாபிகளுக்கு வந்து இவங்களை இவங்களுக்கு சகோதரர், இவங்க இவங்களுக்கு சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கா சகோதர சகோதரராக பிரித்து பிரித்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து மதீனால இருந்த ஒரு பெரிய பணக்காரர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளோ பெரிய பெரிய வணிகராக ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாரோ, அதே மாதிரியே வந்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து இவரை போன்றவே பெரிய ஒரு பணக்காரர். இவரை வந்து ரசூல்லா வந்து சகோதரர் ஆக்கிட்டாங்க. சகோதரத்துவத்தின்படி வந்து சகோதரர் ஆக்கிடுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு சட்டமாக வரும். அந்த சகோதரர் ஆக்கிடுவாங்க. சகோதரர் ஆன ஆக்குனதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, அப்துல் ரஹ்மான் அவங்களுடைய சொத்துக்கள் சகோதரர் ஆன யாரெல்லாம் சகோதரர் ஆக்குனாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பாதி சொத்து, இவங்களுடைய சொத்துலேருந்து எல்லாத்தையுமே பாதி பாதியாக பங்கு வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க சஹாபாக்கள். அப்படி வந்து சாதர் அலி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய சொத்து ஒரு பெரிய தோட்டங்கள், ரெண்டு தோட்டம் வச்சுருப்பாங்க. அந்த ரெண்டு தோட்டத்தில் ஒரு தோட்டத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, இதில் வந்து பாதி எடுத்துக்கோங்க, அதில் எடுத்துக்கோங்க சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களிலையுமே பாதி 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 எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்துல் ரஹ்மான் அலி அல்லாஹ் அவங்களுக்கு. அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அவங்களுக்கு வந்து ரெண்டு மனைவிகள் இருப்பாங்க. ரெண்டு மனைவியில் அவங்கள்ட்ட போய் அப்துல் ரஹ்மான் அலி அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, இவங்க வந்து என்னுடைய இரண்டு மனைவிகள், இவங்கள உங்களுக்கு பிடிச்சவங்க யாரோ அவங்கள நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அவங்கள தலாக் விட்டுறேன், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை கூட பிரித்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூல் அப்துல் ரஹ்மான் அலி அல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க, உங்களுடைய செல்வத்திலையும் உங்களுடைய மனைவி மக்கள்லையும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் எனக்கு வேணாம், இதெல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணியமான வார்த்தைகளில் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த வியாபாரம் நடக்கக்கூடிய அந்த வீதியை மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அப்துல் சாயத் அலி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கைனுகா அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு இடத்த காட்டுவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அப்துல் ரஹ்மான் அலி அவங்க அவங்க மதினால விட் மக்கால விட்டுட்டு வந்தாங்களே அந்த மொத்த இதையும், அந்த தந்திரங்களெல்லாம் வியாபார தந்திரங்கள் நிறைய அவங்களுக்கு தெரியும். அதை வச்சு சின்னதாக ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் அது வந்து அவங்களுக்கே போதுமானதாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து மாவு பொருட்களையும் அப்புறம் வந்து இந்த வெண்ணெய்கள் இதெல்லாம் வந்து விற்று விற்று வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க முன்னேறிட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க ஒரு ஆளுக்கு மட்டுமே பத்துற அளவுக்கு இருக்கணும். அப்புறமா போக போக வந்து ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேர் அளவுக்கு வந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசுகள் எல்லாம் சே செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் கல்யாணம் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருப்பாங்க. இப்போ இப்படியே நம்ம இருக்கக்கூடாது, கல்யாணம் ஆனாமல் ஆகாமலே இருக்கக்கூடாது, அது வந்து இஸ்லாத்துக்கு மாற்றமானது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நம்ம பண்ணலாம், இஸ்லாம் படி கல்யாணம் நம்ம ஒன்று ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதினாவிலேயே ஒரு முக்கியமான ஒரு சஹாபி வந்து ஆலிம், அவங்க அவங்களுடைய பேர் வந்து ஆலிம் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களுடைய மகள் அவங்களுடைய பேர் வந்து ச- சஹ்லா அப்படிங்கிறது அவங்களுடைய பேர், சஹலா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்களை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சுறாங்க. அதோட ரஸ் இது வந்து ரொம்ப எளிமையான திருமணம். எப்படின்னா வந்து அவங்களுக்கு கல்யாணமான ரசுல்லாக்கு தெரியாது, அவ்வளோ ஒரு எளிமையாக டப்புன்னு வந்து திருமணம் செஞ்சுட்டு முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு அந்த கல்யாணம் ஆன ஆனால் என்ன ஆகும்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க மேலே வந்து ஒரு நறுமண பொருளை வந்து பூசியிருப்பாங்க. அந்த நறுமணம் வந்து பூசுறதுனால அவங்களுடைய ஆடைகள் வந்து எல்லாம் மஞ்சள் கலரில் ஆயிரும், மஞ்சள் நிறமாக இருக்கும் அந்த நறுமணம் பூசினா அவங்களுடைய ஆடைகளில். அதை பார்த்து ரசூல்லா கேட்குறாங்க, அப்துல் ரஹ்மான் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அப்துல் ரஹ்மான் புரிஞ்சுக்கிறாங்க, இதை தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ரசூல்லா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்து என்னுடைய மகள் நேரம் நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா, எவ்வளோ தீனா இது எவ்வளோ வந்து மகர் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் அப்துல் ரஹ்மான் அலி அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு பேரிச்சம்பழம் கொட்டை அளவுக்கு வந்து தங்கத்தை மகரா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆட்டை அறுத்து வந்து நிக்கா திருமண விருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோட ரஸ் அப்துல் ரஹ்மான் அலிலாஹ் அவங்க வந்து விருந்து கொடுப்பாங்க. அது ஒரு பெரிய வரலாறு, அங்கிட்டு போவோம். இப்போ வந்து எங்கிட்ட இவங்களுடைய வணிகத்துக்கு வந்துடலாம். இவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய வணிகம் மதினா மதினால இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இவங்களுடைய வணிகம் வந்து பெருகுது. ரொம்ப பெரு அப்படியே பெருகிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலெல்லாம் இவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிய வணிகர் ஆயிடுறாங்க. மதினால மதினா நகருக்கு வந்து இவங்களுடைய யுக்திகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு வணிகர் ஆயிடுறாங்க. அவ்வளோ பெரிய வணிகர் ஆனாலும் அவங்க ஒரு தடவை கூட ஹரால் ஹலாலை விட்டு எந்த பக்கமும் திரும்பினதே கிடையாது. லைட்டாக கூட ஹராமுடைய பக்கம் வந்து அவங்க சாஞ்சதே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஹராம் ஹலால் பக்கம் மட்டுமே தான் இவங்க இருப்பாங்க. அவ்வளோ ஒரு நேர்மையானவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வணிகம், இவங்க இவங்க பண்ணுற வியாபார பொருட்கள் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே வந்து அளவுக்கு அதிகமான லாபத்தை வச்சு வச்சு விற்க மாட்டாங்க. எல்லாமே கம்மியான லாபம் தான். உதாரணமாக இவங்க சொல்லுவாங்க, இவங்களுடைய வியாபாரத்தை பற்றி ஒரு தடவை வந்து இவங்க வியாபாரம் பண்ணதை பற்றி சொல்லுவாங்க. ஒரு தடவை வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆயிரம் ஒட்டகங்களை வாங்கினாங்களாம். ஆயிரம் ஒட்டகங்களை எந்த காசுக்கு வாங்கினாங்களோ அதே காசுக்கு திருப்பி எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த ஒரு சஹாபி என்ன பண்ணாங்கன்னா, போயிட்டு இப்படி விற்றுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு லாபமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி எதுக்கு இப்படி ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வியப்போட பேர் கேட்பாங்க அந்த சஹாபி. அதுக்கு அப்துல் ரஹ்மான் அலி சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது, நான் பண்ணுற வியாபாரத்தில் வந்து ஒரு லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஒட்டகத்தோடைய கயிறு இருக்குல்ல, அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய கயிற்றை மட்டும் நான் எடுத்துருவேன், எடுத்து தான் உங்கள்கிட்ட கொடுப்பேன். இதான் அந்த ஒட்டகத்தில் விற்ப விற்கும் போதே அந்த கயிற்றை எடுத்து தான் கொடுப்பாங்க. அது மாதிரி நான் அந்த கயிற்றை எடுத்து கொடுப்பேன். ஒவ்வொரு ஒட்டகத்துடைய கயிறும் வந்து ஒரு தீனாருக்கு போகும். அப்படி பார்த்தா இந்த ஆயிரம் ஒட்டகத்துடைய கயிறுகள் வந்து ஆயிரம் தீனாருக்கு வந்து போகும். நான் எனக்கு வந்து இவ்வளோ லாபம் போதும். ஏன்னா இதில் வந்து நிறைய யுத்திகள் இருக்குது. என்னென்னா, ரொம்ப பெரிய லாபத்தை வச்சு விற்றோம் அப்படின்னா அவ்வளோ யாரும் வாங்க மாட்டாங்க, ரொம்ப நாட்கள் ஆகும் அந்த மொத்த ஒட்டகங்களும் விற்க விற்று போகிறதுக்கு. அப்படி நாட்கள் ஆகிறதுனால இது ஒன்று விற்று போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டகங்களுக்கு எல்லாத்துக்கும் தீனி போடணும், இதனாலே பெரிய செலவாகும். அதனால எனக்கு இந்த நான் சீக்கிரமாக விக் சீக்கிரமாக விற்றுருவேன், கம்மியான லாபத்தையும் நான் சீக்கிரமாக சீக்கிரமாக எனக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை சொல்லி காட்டுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சஹாபியாக இருக்கிறாங்க, வியாபாரத்தில் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா வந்து இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பஹ்ருல் இல்ம, இவங்களுக்கு வந்து எல்லா சஹாபிகளை பற்றி எல்லா விஷயங்களையுமே கற்றுக்கிட்டவங்க. பஹ்ருல் இல்ம அதாவது இல்மின் கடல், ஞான கல்வி ஞானத்துடைய கடல் அப்படின்னு சொல்லிட்டு கசாலி இமாம் வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு புக் எழுதினாங்க, ஒரு கிதாப் ஒன்று எழுதினாங்க. அந்த கிதாபுடைய பேர் எப்படின்னா பொருளீட்டுவது எப்படி அப்படின்னு சொல்லி அந்த கிதாபுடைய பேர். அப்படிப்பட்ட அந்த கிதாபில் வந்து நாலாவது அத்தியாயத்தில் வந்து இவங்களை பற்றின ஒரு பெரிய வரலாறையே இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதியிருக்காங்களாம். நாலாவது இடத்துல அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு சஹாபியா வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை போயிட்டு இப்படி இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். நான் வந்து என்கிட்ட இவ்வளோ செல்வங்கள் என்கிட்ட நிறையா இருக்குதுல்ல, இந்த செல்வங்கள் எல்லாமே அல்லாஹ் வந்து என்கிட்ட அனாமத்தாக கொடுத்துருக்கான். ஏழைகள் நன்மைகள் செய்யக்கூடிய ஏழைகளுக்கு வந்து நான் இதை கொடுக்கறதுக்காண்டி அல்லாஹ் வந்து இதை எனக்கு அனாமத்தாக கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அவ்வளவு செல்வ செல்வ செழிப்போடு வாழ்ந்தவங்க. ஒரு முறை இவங்க ஒரு முறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சிக்கு அப்புறமா அதுக்கு அடுத்ததாக கலீஃபாவா யார் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கும் போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கலீஃபாவாயிருங்க, நீங்கள் கலீஃபாவாகணும்னு சொல்லும் போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கலீஃபாவா ஆக மாட்டேன், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க முக்கியமான சஹாபி, அவங்க தான் கலீஃபா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கலீஃபா ஆக்குவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து இதுக்கு வந்து அஹ், ஒத்துக்குவாங்க. அஹ், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கலீஃபா ஆக்குங்கன்னு சொல்லுவாங்க. அதனால உஸ்மான் ரலியல்லாஹு கலீஃபா ஆவாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமானவங்க உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்க இல்லை அப்படின்னா வந்து அப்துல் ரஹ்மான் அலி அல்லாஹ் அவங்க தான் கலீஃபாவாக இருப்பாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான சஹாபியாக இருந்தாங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அஹ், ஒரு தடவை வந்து இவங்க ஒரு ஏதாவது ஒரு பொருளை தொட்டுட்டாலே, இந்த ஒரு பொருளை கண்ணால் ஃப்ரீயாக ஒரு பொருளை கிடைச்சிச்சுன்னா இந்த பொருள்லேருந்து நம்ம எப்படி வணிகம் செய்யலாம், எதை ஒரு மண் ஒரு கல் எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு வணிகத்தை செஞ்சிருவாங்களாம். வணிகத்தை செஞ்சு சம்பாரிச்சுட்டே இருப்பாங்களாம். அவ்வளோ ஒரு அஹ், திறமையான ஒரு ஒரு வணிகராக வந்து இவங்க இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு தடவை வந்து தபுக் போருக்காண்டி வந்து ஒரு பெரிய போர், தபுக் போருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய போராக இருந்துச்சு. போர் நடக்கக்கூடிய சமயம். அந்த நேரத்தில் வந்து ரசூல்லா சொல்கிறாங்க, நம்ம எதிர்க்க போகிறது சஹாபாக்கள் எல்லாத்தையுமே ஒன்றா கூட்டி சொல்கிறாங்க, நம்ம எதிர்க்க போகிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படை. அந்த படை எதிர்க்கணும்னா நமக்கு வந்து அதிகமான அஹ், அஹ், போருக்கான செலவு செலவுகள் அதிகமாக இருக்கும், எல்லாருமே வந்து அதிகமான பொருட்களை போருக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ரசூல்லா சொன்னோடனே நிறைய சஹாபாக்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாலாயிரம் தங்க நாணயங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த ர- இந்தாங்க ரசூலுல்லாஹ், இதே போல் கொஞ்சத்தை வந்து நான் எங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன், இதை வந்து நீங்கள் போருக்காக வேண்டி பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவ்வளோ ஒரு அஹ், போர் ஒரு போருக்காக வேண்டிய அவ்வளோ காசுகளை வந்து இறைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரராக வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அஹ், நிலங்கள், இவங்களுடைய தோட்டங்கள்னு சொல்லிட்டு பல ரொம்ப அதிகமான சொத்துக்கள் உடையவர்களாக இவங்க இருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருந்தால் நமக்கு வந்து அஹ், அப்படியே அவங்க பய பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ சொத்துக்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம வந்து அஹ், வழிகேட்டில் போயிடுவோமோ, தவறான வழிக்கு போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, ரசூலுல்லாவுடைய மறைவுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி கே- அஹ், அஹ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, இந்த மாதிரி நான் வந்து அஹ், தவறான வழியில் போயிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்க- அவர் ஐசர் அலி சொல்லுவாங்க, உங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அஹ், தர்மம் செஞ்சுருங்க, சஹ ஏ- ஏழைகளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இவ- இவங்க வந்து வாரி வாரி வழங்குவாங்க. இவங்களுடைய அஹ், இவங்க கொடுத்த அந்த சதகா பொருட்களை வந்து மட்டுமே வச்சு பல ஏழை மக்கள் வந்து செல்வந்தர்களாக இருக்காங்க. ஏழை மக்கள் செல்வந்தராகவே இருக்காங்க. அவ்வளோ ஒரு மெ- நிறையா சொ- அஹ், பொருட்களை வந்து இவங்க வந்து சதக்கா செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தடவை இவங்க வந்து அதிகமா நிறைய அடிமைகளை, ஒருத்தர் வந்து அந்த காலத்துலனா ஒரு அடிமையை, அஹ், விடுதலை செய்யறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அப்போ வந்து இவங்க வந்து மு-, முப்பதாயிரம் அடிமைகள் வரைக்கும் இவங்க வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிதாபுகளை சொல்றாங்க. அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்போட இவங்க வாழ்ந்திருக்காங்க. இவங்க வந்து இறுதி கட்டத்துல, ஆ, இவங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே இவங்க அவ்வளோ நிறையா சதக்காக்கள், சதக்கா தர்மங்கள்னு சொல்லிட்டு இவங்களுடைய மொத்த சொத்துக்களையுமே சதக்கா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பல வி-, அடிமைகளை விடுதலை செஞ்சாங்க. இதுலேயே இவங்களுடைய சொத்துக்கள் மொத்தத்தையுமே வந்து செலவு செஞ்சாங்க. இவங்க கஷ்டத்துல இருந்த அந்த சமயத்துலையும் நிறையா சொ-, ஆ, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சதக்கா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் வந்து இவங்க ஒரு தடவை என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆ, இவங்க ம-, மதீனாவை விட்டு வெளில போயிட்டாங்க. வேற ஒரு நாட்டுக்கு போயிட்டு வியாபாரம் செஞ்சுட்டு திருப்பி வராங்க. அந்த நேரத்துலலாம் எப்படின்னா ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருள் வாங்கிக்கிறாங்க, காசு இருக்காது. ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருள் பண்டமாற்று முறையை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க அந்த காலத்துல. அப்போ வந்து இவங்க வி-, போயிட்டு அந்த வேற ஒரு நாட்டுல போயிட்டு வியாபாரம் செஞ்சுட்டு திரும்பி வரும்போது அமைதியா இருக்கக்கூடிய மதீனா வந்து திடீர்னு சலசலப்பாகுது. தூரத்துல இருந்து ஏதோ ஒரு பெரிய படை வந்து நம்மளை நோக்கி வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வந்து ஒரு எழுநூறு ஒட்டகங்கள் கொண்ட ஒரு பெரும், ஆ, ஆ, வணிக, ஆ, ஒரு வணிகத்தை வந்து ஒரு பெரிய படையா, எழுநூறு ஒட்டகங்கள் கொண்ட ஒரு பெரும் படையா அவங்க வந்து மதீனாக்குள்ள வராங்க. எல்லாருமே கூவுன்னு மொ-, மொத்த மதீனா அந்த மாநகரம் ஃபுல்லாக எல்லாருமே பேசிக்கிறாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தது அந்த செய்தி தான் ஃபுல்லாக பேசுறாங்க. அவ்வளோ ஒரு பெரிய, ரொம்ப பயங்கரமா இவங்க வந்து வணிகத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய ஒரு தடவை வந்து தபுக் போறப்ப வந்து ரசூல்லா வந்து, அஹ், தபுக் போருக்கு போயிட்டு இருக்க அந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா, அஹ், சஹாபாக்கள் எல்லாருமே வந்து ஃபஜர் தொழுகைக்காக வேண்டி தயாராகிட்டுருவாங்க. எல்லாரும் சஹாபாக்கள் எல்லாம் தயாராகிடுவாங்க. ரசூல்லா வர்றது கொஞ்சம் லேட் ஆயிரும். பார்ப்பாங்க, விடிய போற மாதிரி இருக்கும். அதோட என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு மேல வந்து விட்டா வந்து ப-, பக்து போயிரும், தொழு நம்ம மேல தொழுவ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து தொழுவ வைக்க சொல்லுவாங்க. நீங்க போயிட்டு தொழுவ வைங்க, அஹ், ரசூல்லா வர கொஞ்சம் தாமதம் ஆகும் போல அப்படின்னு சொல்லிட்டு தொழுவ வைக்க சொல்லுவாங்க. கரெக்டாக தொழுவ வச்சுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது ரக்காயத்து ரசூல்லா வந்துருவாங்க. வந்துட்டு பா-, வந்து ரசூல்லா வந்து அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தோன்னே தொழுகையிலேருந்து அப்படியே பின்வாங்க பார்ப்பாங்க. ரசூல்லா சொல் அப்படியே செய்கை செஞ்சிருவாங்க, நீங்களே தொழுவ வைங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்கை செஞ்சோடனே அவங்க அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவ வைப்பாங்க. அஹ் பின்னாடி நின்று ரசூல்லா தொழுவாங்க. இந்த மாதிரி, அஹ், ஒரு சஹாபிக்கு பின்னாடி நின்று ரசூல்லா தொழுதுங்கிறது ஒரு, ஒரு சிலர், ஒரு இரண்டு மூன்று சஹாபிகளுக்கு பின்னாடி நின்று தான் ரசூல்லா தொழுதுருக்காங்க. வேற எந்த சஹாபிகளுக்கு நின்-, முன்ன-, பின்னாடி நின்று தொழுது கிடையாது. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் பெற்றவங்க தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய, அஹ், செல்வங்கள் எல்லாத்தையுமே ஃபுல்லாக சதக்காவே எல்லா மக்களுக்கும் சதக்கா செஞ்சாங்க. இவ-, இவங்களுடைய இறப்புக்கு அப்புறம் இவங்க வந்து, அஹ், அஹ், இவங்க வந்து ஹிஜ்ரி முப்பத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து வஃபாத் ஆகிறாங்க. இவங்களுடைய எழுபத்தி அஞ்சாவது வயசில் இவங்க வஃபாத் ஆனதுக்கு பிறகு இவங்களுடைய மனைவிகள் நான்கு நபர்கள் இருந்தாங்க. அந்த நான்கு நபர்களுக்கும் வந்து இவங்களுடைய சொத்து, மனைவிகளுக்கு வந்து பங்கு வந்து கொஞ்சம் கம்மியான சொத்து தான் போகும். ஆனால் அந்த கம்மியான சொத்து இவங்க இவங்களுக்கு வந்து எவ்வளோ கொடுத்தாங்கன்னா மூணு கோடி திருகம், மூணு கோடி தங்க காசுக்கு மேலே வந்து இவங்களுக்கு சொத்து இருந்துச்சாம். இவங்க எல்லா சொத்தையுமே மக்களுக்கு தியா-, தியானம் செஞ்சு தர்க்கம் செஞ்சதுக்கு அப்புறம் கூட இவங்களுக்கு வந்து அவ்வளோ சொத்துக்கள் இருந்துருக்கு. அவ்வளோ ஒரு செல்வந்தராக வாழ்ந்தவங்க தான், பெரிய வணிகராக வாழ்ந்தவங்க தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இவங்களுடைய அந்த வரலாற்று சுருக்கத்தை பார்த்தோம். இவங்களுடைய வரலாற்று சுருக்கத்தில் உள்ள படிப்பினைகள் என்ன அப்படின்னா, இவங்க வந்து எந்த ஒரு சமயத்துலையுமே ஒரு தடவை கூட ஒரு ஹராமான விஷயத்தின் பக்கம் சின்னதாக கூட சாஞ்சதே கிடையாது. இவங்க எந்த நேரத்துலையுமே எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து எப்போவுமே ஹலாலான அந்த ஹலாலான நிலையிலே தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கஷ்டமான சூழ்நிலைகளிலேயும் மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்த அந்த நேரங்களிலையும் கூட சிறு சிறு சதக்காக்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க, தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதே மாதிரி இவங்க வந்து செல்வந்தர் ஆனதுக்கப்புறமும் தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் ஏழையாக இருக்கிறேன், என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சதக்கா செய்யாமல் இருக்கிறாங்க. பணக்காரராக இருக்கக்கூடியவங்களும் அவங்களுடைய அந்த திமிருனால, அவங்களுடைய ஆணவத்தினால கூட ஒரு சிலவங்க சதக்கா செய்யாமல் இருக்கிறாங்க. இதை விட்டு இந்த மாதிரியான சதக்கா செய்யாமல் வாழக்கூடிய அந்த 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 துர்பாக்கியத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. வாஹித் அஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.